அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆதிரா Aanmeega you tube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு லைக் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். வசம்பை யார் கண்ணுக்கும் தெரியாமல் இந்த திசையில் ஒளித்து வையுங்கள். பணம் பன்மடங்கு பெருகி திரும்ப திரும்ப உங்களிடமே வரும். பணக்காரர்களின் சூட்சமம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னன்னு பார்க்கலாம். வசம்பு அப்படின்னாலே பிள்ளை வளர்ப்பான், பிள்ளை வளர்த்தி அப்படின்ற ஒரு அரும் பெயர் அதற்கு உண்டு. குழந்தைங்க பிறந்த வீட்டில் உடனே என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா வசம்பை வாங்கிட்டு வந்துடுவோம். குழந்தைங்க கூடவே கையில் வசம்பை கட்டி விடுறது, வசம்பு பொட்டு வைக்கிறது, வசம்பை ஒரு வசம்பை அந்த தலைக்கு முன்னாடி போட்டே வச்சுருப்பாங்க. ஏன்னா பால் குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க குழந்தைங்க. அந்த பால் குடிக்கு ஏதாவது காற்று கருப்பு அண்டுன்றதுக்காக அந்த வசம்பை அங்கே போட்டு வைப்பாங்க. பிள்ளை வளர்ப்பான் அப்படின்ற ஒரு பெயரும் அதுக்கு உண்டு. ஆட்டோமேட்டிக்காக குழந்தை வளர்ந்துருன்ற ஒரு பேரோட நல்ல ஒரு அருமையான ஒரு பெயர் பாருங்க அந்த வசம்புக்கு. இப்போது ஏதாவது வசியம், பண பணத்துக்கான வசியம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதில் முக்காவாசி பார்த்தீங்கன்னா அந்த வசம்பை தான் பயன்படுத்துவாங்க. பணத்துக்கான சூட்சமம், பணத்துக்கான வசியம், பணத்துக்கான மையி, இப்படி எந்த எதை பார்த்தீங்கன்னாலும் அதில் வசம்பு கண்டிப்பாக அதில் இடம் பெறும். பணக்காரர்கள், நான் ஒரு மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட் நான் பார்த்தேன். பில்லு போடும் பொழுது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆண்கள், கடை ஓனர் தான் அவங்க, ஒரு சின்ன ஒரு டப்பாவில் மை மாதிரி வச்சு எடுத்து நாளை உச்சந்தலையில் தடவிக்கிறாங்க. அது பாருங்க, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வசம்பை சுட்டு தான் அதை மையாக்கி அதை ரெடி பண்ணி அவங்க வீட்டு பெண்கள் கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்கன்னு அவங்க சொன்னாங்க. இப்போ அந்த மாதிரி விஷயங்களை காலை நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ பேர போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் வசம்பை இந்த திசையில் ஒளித்து வையுங்கள், யார் கண்ணுக்கும் படக்கூடாது. வசம்பு மட்டும் நம்ம வீட்டில் இருக்கிறது இது என்னன்னு யாரும் கேட்குற அளவுக்கு வைக்காதீங்க. அந்த வசம்பை இந்த இடத்துல ஒளிச்சு வைங்க, பணம் திரும்ப திரும்ப நம்மக்கிட்டேயே வரும். நானே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஆல்ரெடி, தென்மேற்கு மூலை என்பது குபேர மூலை. அந்த குபேர மூலையில் பணத்தை வச்சோம்னாலும் உண்டியல் வச்சு பணம் சேர்த்துட்டு வந்தாலும் அந்த செலவு ப அந்த பணமாகப்பட்டது வீண் விரைய செலவுக்கே போகாது. நல்ல செலவு தான் வரும், சுப செலவு வரும். அதை விட இன்னொரு விஷயம் சொல்கிறேன், பணத்தை செலவு பண்ணும்போது கைகளால் தொட்டு ஸ்பரிச்சு, அந்த தொட்டு நம்ம அதை தொடுறோம் இல்லைங்களா, அதை நல்லா தடவி நீ சென்று வா திரண்டு வா அப்படின்னு நம்ம மனசார சொல்லி அந்த பணத்தை செலவு பண்ணுங்க. சரி, இப்போ மார்க்கெட்டுக்கு போகிறோம். நாட்டு மருந்து கடையில் போயிட்டு பேர் பேர் சொல்லாததுன்னு சொல்லலாம், பிள்ளை வளர்த்தா பிள்ளை வளர்ப்புன்னு சொல்லலாம். ரெண்டு பேர் ரெண்டு சொன்னாலுமே நாட்டு மருந்து கடையில் தெரியும். பேரம் பேசாமல் பத்து ரூபாய்க்கு கொடுங்கன்னு கேளுங்க, இல்லை ஒரு இருபது ரூபாய்க்கு கொடுங்கன்னு கேளுங்க. வாங்கிட்டு வாங்க. நேராக வந்து வீட்டுக்கு வந்தோடனே அதை வந்து கழுவ வேண்டாம், ஏன்னா அது கட்டை தானே ஊறிடும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா அது மேலே ஒரு மஞ்சள் தடவி ஒரு குங்குமத்தை வச்சு அதுக்கு மேலே மல்லிகைப்பூ இப்போ நல்லா கிடைக்கிது நமக்கு, அந்த மல்லிகைப்பூ அது மேலே வச்சு பூஜை அறையில் ஒரு ராத்திரி ஃபுல்லும் மகாலட்சுமி படத்துக்கிட்ட அதை வைங்க. அதை வச்சுட்டு அப்படியே மனசார எனக்கு பணம் தான் பிரச்சனை, பணத்துக்கான வரவு இருக்கட்டும், கடன் அடையட்டும்னு வேண்டிக்கிட்டே எடுத்துகிட்டு போயிட்டு தென்மேற்கு மூலையில் அந்த வசம்பை வைங்க. அதை நீங்கள் மறைச்சி வைங்க, யாரும் கேட்காத அளவுக்கு ஒரு துணியில் சுற்றி கூட அதை மறைச்சி நீங்கள் வைங்க. நீங்கள் அந்த இடத்துல பணம் காசு சேர்த்துக்கிட்டு வாங்க, பணம் நன்றாக சேரும். வசியத்தன்மை வாய்ந்தது வசம்பு. இதை நீங்கள் பின்பற்றி நல்லா எல்லோரும் பணக்காரத்தனத்தோடு எல்லாருமே பணக்காரர்களாக வாழணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை